இந்த ஆல்பத்துக்கு கிடைத்த விளம்பரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கீழ்த்தரமாக போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி இது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரொமோஷன் வந்து தானாகவே கிரியேட் ஆயிடுச்சு. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ருதிஹாசனுடன் லோகேஷ் கனகராஜ் காட்டிய நெருக்கம். அவருக்கு அந்த மைண்டுக்குள்ளே ஓடும், சரி இந்த சீன்லாம் இப்படி இருக்கும் இப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து எப்படி எக்ஸ்போஸ் ஆகும், அது எந்த வகையான எதிர்மறை தாக்கத்தை உருவாக்கும். மூணு மணி நேரம் படத்துக்கு யோசிக்கிறவர் ஒரு நாலு நிமிட இசை ஆல்பத்துக்கு யோசிக்காமல் இருப்பார்? எதுவும் குற்றமில்லை, யா எதுவும் கூச்சமில்லை அப்படின்ற ஒரு நிலைமையில தான் எல்லாருடைய இது போய்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக வந்து ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லியிருக்குது. அது வந்து லோகேஷ் கனகராஜும் வந்து அதை ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டார்னா நான் சொல்கிறது வந்து இது முழுக்க முழுக்க வந்து ஸ்ருதிஹாசனுடைய திட்டமிடப்பட்ட முடிவு தான். அந்த முடிவை செயல்படுத்துறதுக்கு நான் பக்கபலமாக இருந்திருக்கிறேன். அதை அவருடைய மனைவி ரைட்டு ஓகே ச சகஜம்தான் அதெல்லாம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ அவர் நீங்கள் முதல் கேள்வி கூட சொன்னீங்க, ஐபிஎல் மேட்ச் பார்க்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது இல்லைங்க. இந்த யுக்தி வந்து ஜெயிச்சிருக்கு, அவங்களும் ஜெயிச்சிருக்கு. நம்ம அதை தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நானும் அதை பேசுகிறோம்ல, பேச வைக்கிறாங்கல்ல.
Realone media நேயர்களுக்கு வணக்கம். இது உங்க கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம கூட வீடியோவில் மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி.
சார், சமீபத்தில் நம்ம ஸ்ருதிஹாசன் அவர்களோட இயக்கத்தில் அப்புறம் லோகேஷ் கனகராஜ் நடிச்சிருந்த inimel அப்படிங்கிற ஒரு ஆல்பம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் அவங்க வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய இடத்துல வெளியே போனதாக இருக்கட்டும், ப்ரொமோஷனுக்காக போனது, ஃபோட்டோஸ்லாம் வச்சு நெட்டிசன்கள் வந்து பயங்கரமாக ஒரு ட்ரோல், தப்பான ஒரு வதந்தி மாதிரி பரப்பிட்டு வராங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதில் என்னென்னா, பொதுவாக சினிமா சினிமா பிரபலங்கள் வந்து பொது வெளிகளில் நடந்துக்கிற முறையை பொறுத்து தான் அவர்கள் மேலே வந்து விமர்சனமோ நல்ல கருத்துக்களோ வந்து மக்கள்கிட்ட பதிவாகும். அதுதான் இன்றைக்கு வரைக்கும் உண்டான உண்மையும் கூட. சில பேருடைய இது வந்து இப்போ இது என்னையை பொறுத்தளவு இந்த inimel அப்படின்ற ஒரு ஆல்பம் நாலு நிமிஷம் நாற்பத்தி ரெண்டு வினாடி ஓடுது அது அந்த ஆல்பம். இப்போ ப்ராஜெக்ட் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து ஸ்ருதிஹாசன் திட்டமிட்டதாக அவங்களே சொல்லியிருக்கிறார். அவங்க வந்து இதற்கு முன்னால் வந்து இசை ஆல்பம்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. எட்ஜுன்னு ஒரு Edge, the he's the hero hero, அதற்கு பிறகு மான்ஸ்டர் அப்படி இப்படின்னு ஒரு ரெண்டு மூணு மூணு நாலு வகையான ஆங்கில இசை ஆல்பம், தனி இசை ஆல்பம்ன்றதை வெளியிட்டிருக்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய அளவில் எந்த சர்ச்சையும் வரல. அது ஒரு ஆங்கில பாடல், ஆங்கில இசையமைப்பாளர்கள் அப்படிங்க. ஆனால் இசை ஸ்ருதிஹாசனை பொறுத்தளவு இளம் வயதிலிருந்து, அது இளம் வயதில் இல்லை, குழந்தை பருவத்திலிருந்து இசையின் மேலே வந்து ஆர்வம் அதிகம் உள்ள ஆட்கள், முறையான சங்கீதம் கற்றவங்க. தேவர் மகன்லேயே அவருடைய மூணு நான்கு வயதுலேயே அந்த தேவர் மகனில் அந்த இதில் பா பாட்டு பாடினவங்க. அது படிப்படியாக வந்து இசை லண்டனில் வந்து இசைக்கல்லூரியில் வந்து முறையான பயிற்சி பெற்று இசையில் நல்லா ஞானம் உள்ள ஆட்கள், ஒரு நடிகை தான் அவங்க. அதில் ஒன்றும் நமக்கு மாற்று கருத்துலாம் கிடையாது. இப்போ என்னென்னா இப்போ இதாக தான். அதுக்கு முன்னால் வந்து நாலு ஆங்கில இசை ஆல்பம் வெளியிடும் போதெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து எதுவும் நமக்கு வந்து சர்ச்சையான விஷயங்களோ ஒரு விரசமான விஷயங்களோ நமக்கு வந்து தட்டுப்படலை. அதை பற்றி யாரும் பேசலை. அது ஒரு வகை, அது ஒரு இதுன்னு விட்டாங்க. இது என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இதில் வந்து இது ஒரு வந்து ராஜகமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு. கமலஹாசன் வந்து இந்த பாட்டை எழுதினது வந்து ஆங்கிலத்தில் தான் எழுதுனதாக சுருதியை சொல்லியிருக்கிறேன். ஆங்கிலத்தில் எழுதுனது அதை அப்பா வந்து தமிழ் படுத்தி தமிழுக்கு தக்கன அவர் அப்பா வந்து மாற்றி கொடுத்துருக்காரு. அவர் ஒரு நாலஞ்சு வகையாக எழுதி கொடுத்தாரு. இது வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கும்போது ராஜகமல் ஃபிலிம்ஸில் வந்து மகேந்திரன் அவர் அவர் தான் இணைத்த எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். கமலஹாசனுக்கு அடுத்து அவர் தான் மகேந்திரன். அவரே வந்து இதில் வந்து நம்ம பேனர்லேயே தயாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தயாரித்தோம். அதுக்கு பிறகு யாரை வச்சு நம்ம அந்த இதை வந்து ஆல்பத்தை பண்ணுறது, ஒரு ஃபீமேல் நம்ம இதுக்கும்போது ஒரு மேல் கேரக்டர் வேணுன்றக்காக லோகேஷ் கனகராஜை வந்து நான் செலக்ட் பண்ணேன். அவர் வந்து விக்ரம் படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருந்த அவரை இப்போ அவரை வந்து நான் பார்த்துருக்கேன். நான் கேமரா வழியாக அவருடைய முகத்தை பார்த்துருக்கேன். அவருடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து நான் கவனிச்சிருக்கிறேன். அதனால் வந்து இதை வந்து நான் ஒரு லோகேஷ் கனகராஜை வந்து கமிட் பண்ணேன். அவர் அதனால் வந்து அவருக்கு அவரும் வந்து ஒரு பெரிய தயக்கத்துக்கு பிறகு தான் அதுக்கு சம்மதிச்சார் அப்படின்னு அவங்க தண்ணியில் விளக்கம்லாம் சொல்லிட்டாங்க. அதற்கு முன்னால் ஒரு வாரத்திற்கு முன்னால் பத்து நாளைக்கு முன்னால் இருந்து இந்த மாதிரி ஒரு இசை ஆல்பம் வரப்போகுது, இனிமேல் ஒரு இசை ஆல்பம் வரப்போகுது, இனிமேல் இசை வர வரப்போகுது அப்படின்னா, இனிமேல் அப்படின்னா என்ன டைட்டிலு, டைட்டிலுக்குரிய என்ன அர்த்தம் அப்படின்னா, இனிமேல் இந்த மாதிரி நான் தப்பு பண்ண மாட்டேன், இனிமேல் இந்த மாதிரி நான் நடந்துக்கிற மாட்டேன், இனிமேல் இந்த முடிவு எடுப்பேன் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதன் வந்து நினைப்பான். ஆணோ பெண்ணோ அவங்களுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்கும். இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது, இனிமேல் அந்த அவங்க கூட பேசக்கூடாது, இனிமேல் அவங்க கூட பழகக்கூடாது, இனிமேல் அப்பா அம்மா வந்து நம்ம அப்பா அம்மாட்ட கடுமையாக நடந்துக்கிறக்கூடாது, இனிமேல் யாரையும் நம்ம வெறுக்கக்கூடாது அப்படின்றது தான் அந்த கான்செப்டினுடைய தான் கான்செப்ட்டு. ஆனால் அந்த இனிமேல் சொல்லி சொல்லி விடும்போது அதை வந்து மீற ஒவ்வொரு கட்டத்துலேயும் அதை ஒரு மீற வேண்டியதாக இருக்கும் அப்படின்றதான் இது வந்து இது அடிப்படை. இதில் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான இளம் தம்பதிகளுக்கு உண்டான தம்பதிகளுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து அந்த நாலு நிமிஷத்தில் சொல்லியிருக்காரு சு சுருதி. ரிலேஷன்ஷிப் அப்படின்னா இப்போ வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு பல அர்த்தம் இருக்குது. முதல்ல வந்து ரிலேஷன்ஷிப்னால் அது வேறு, இப்போ வந்து ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னா என்னென்னமோ லவ்விங் டுகெதரு, கெட் டுகெதரு, ஆமாம் ஆமாம், அது ஒரு பல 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 அர்த்தங்களை பல இதை சொல்லிக்கிறாங்க இல்லையா. அது காலத்துக்கு தக்கன வந்து அந்த வார்த்தைகளுக்கு உண்டான வா மாறும். அப்போ இருக்கிற வார்த்தையினுடைய துணி வேறு, அப்போ இருக்கிற தன்மை வேறு, காலத்துக்கு தக்கன மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா. இதில் வந்து அந்த இனிமேல வந்து கமலஹாசன் வந்து அந்த தமிழ் படுத்தி கொடுத்திருக்கிறாரு. துவாரகேஷ் அப்படின்றவர் தான் அதை இயக்கியிருக்கார். மொத்தம் ஒரு மூணு நாளோ நாலு நாளோ படப்பிடிப்பு மூணு நாளைக்குள்ளே முடிஞ்சிருச்சு. மொத்தத்தில் ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே அந்த ஆல்பம் முடிஞ்சிருக்குன்னு வைங்க. ஆனால் இந்த ஆல்பத்துக்கு கிடைத்த இந்த விளம்பரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விளம்பரம் தான் அது ரொம்ப கீழ்த்தரமாக போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு எல்லாருக்கும் வந்து ஒரு இது இதாயிடுச்சு.
ஓ, அப்போ இந்த ட்ரோல் பண்ணுறது, இந்த சர்ச்சை எல்லாமே வந்துட்டு அந்த பாட்டுக்கான விளம்பரம் தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
இது ஒரு வகையான விளம்பரம் தானே, இது ஒரு வகையான விளம்பரம், மலிவான விளம்பரம். விளம்பரம்ன்றது சில படங்களுக்கோ சில சினிமாக்களுக்கோ சில இந்த ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கோ ப்ரொமோஷன் அப்படின்றத ஒரு பல கோடி நூறு இரநூறு கோடி ரூபா போட்டு பட்ஜெட் எடுக்கிற படங்களுக்கு ப்ரொமோஷனுக்குன்னு தனியாக ஒரு சில கோடிகள் ஒதுக்கி அது ஒரு ப்ரொமோஷன்னு ஒரு அந்த இது தயாரிப்பு நிறுவனங்கள் பண்ணுவாங்க. ஆனால் இதுக்கு வந்து எந்த ப்ரொமோஷன் யாரும் பண்ணலை. இது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரொமோஷன் வந்து தானாகவே கிரியேட் ஆயிடுச்சு. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ருதிஹாசனுடன் லோகேஷ் கனகராஜ் காட்டிய நெருக்கம், அந்த காட்சி பிரகாரம் தான். அதாவது தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க எப்படி அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பு, அவங்க பாஷையில் சொன்னால் ரிலேஷன்ஷிப் தானே, அது எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதை நம்ம அதுக்குள்ளெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. பொது வெளிக்கு வந்து அந்த ஒரு காட்சிப்படுத்தப்பட்ட அந்த இசை ஆல்பத்தில் சுருதிஹாசன் கூட வந்து லோகேஷ் கனகராஜ் காட்டிய நெருக்கம், லோகேஷ் கனகராஜுடன் சுருதிஹாசன் காட்டிய நெருக்கம், ஒரு இப்போ ஒரு பெட்ரூம் சீன்களோ அப்படி இப்படி. அதாவது படம் அந்த அந்த இது ஆரம்பமே பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு கமலா திரையரங்கத்தில் தான் வந்து அந்த இது ஆரம்பிக்கும். அப்புறம் படிப்படியாக போகும், அவங்களுக்குள்ள நெருக்கம் வரும், ஊடல் வரும், கூடல் வரும், கடைசியில் அது ஒரு டைவர்ஸில் வந்து நிற்கும். அந்த மொத்தம் அது முடியும். ஆனால் அந்த முடிவிலே வந்து சில குழப்பமாகவும் இருக்கும். அது அந்த டைவர்ஸ் ஆச்சா, அவங்களுக்குள்ள ஆயிடுச்சா, இல்லை ஆகி சேர்ந்தாங்களா, சேர்ந்துட்டு டைவர்ஸ் ஆனாங்களா, அந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் தான் முடியும்னு வைங்க. இது ஒரு வகையான ஒரு மலிவான விளம்பரம் தான். அந்த மலிவான விளம்பரத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, அதை ஒரு வைரலாக்கி அதை வந்து தனக்கு சாதகமாக்கிக்கிட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு அந்த ஆல்பம் ரிலீஸ் ஆகி ஒரு நான்கு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துலையோ பத்து லட்சம் பேரோ பதினஞ்சு லட்சம் பேரோ வியூஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அது ஒரு ப்ரொபகேண்டா பண்ணுறாங்க இல்லையா?
இல்லை, இந்த மாதிரி ஒரு விளம்பரம் நடக்கும், இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ணப்படும்னு அவங்க எதிர்பார்த்துருப்பாங்களா?
கண்டிப்பாக இது இது வந்து கமலஹாசனுக்கே தெரிஞ்சிருக்க தெரிஞ்சிருக்கலாம். இது தெரியாமல் இருக்கணும் இல்லையா? இப்போ அவருக்கு அவர்கிட்ட வந்து அந்த படம் அவர் பொண்ணுன்ற முறையிலையோ அந்த ஆல்பத்தினுடைய சிங்கரு ப்ளஸ் மியூசிக் டைரக்டர்ன்ற முறையில் அந்த கான்செப்ட் என்ன, க அந்த சீனுடைய சீக்வன்ஸ் என்ன அப்படின்றத கமலஹாசன்ட்ட வந்து பண்ணுற முறையில் வந்து ஆர்டிஸ்ட்ன்ற முறையில் வந்து ஸ்ருதிஹாசன் கண்டிப்பாக சொல்லியிருக்கணும்ல, சொல்லியிருப்பாங்கள்ல, சொல்லாமல் இருக்க முடியாதுல்ல.
சொல்லியிருப்பாங்க.
அப்போ அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அவருக்கு மைண்டில் ஓடும்ல. அவர்கிட்ட அறுபது அறுபது ஆண்டு கால ஒரு அனுபவம் உள்ளவர் அவர், பெரிய இயக்குனர், சிந்தனையாளர். இப்போ அவருக்கு அந்த மைண்டுக்குள்ளே ஓடும், சரி இந்த சீன்லாம் இப்படி இருக்கும் இப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து எப்படி எக்ஸ்போஸ் ஆகும், அது எந்த வகையான எதிர்மறை தாக்கத்தை உருவாக்கும், இதெல்லாமே வந்து அவர் யோசிக்காமல் இருப்பாரா? மூணு மணி நேரம் படத்துக்கு யோசிக்கிறவர் ஒரு நாலு நிமிட இசை ஆல்பத்துக்கு இது யோசிக்காமல் இருப்பாரா? அதெல்லாம் யோசிச்சிருப்பார். அது என்னன்னா உங்களுக்கு ரெண்டாவது ஸ்ருதிஹாசனும் சரி, அவரோட தகப்பனார் கமலஹாசன் சரி, அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு அது ஒரு வகையாக அது ஒரு ஒரு வகைக்குள்ளே அடங்காத ஒரு வாழ்க்கை முறை தான் அது. அதை நம்ம வந்து ஒத்து ஒத்துக்கிறணும்.
எந்த மாதிரி ஒரு வகைக்குள்ள அடங்க?
அதாவது என்னென்னா, இப்போ வந்து இப்போ இப்போ உள்ள நிலைமை வந்து எதுவும் குற்றமில்லை, யா எதுவும் கூச்சமில்லை அப்படின்ற ஒரு நிலைமையில தான் எல்லாருடைய இது போய்கிட்டு இருக்கு. ஸ்ருதிஹாசன் வந்து முதல்ல லண்டன் பையன் ஒருத்தர், அவர் இசைப்பள்ளியில் படிக்கும்போது அறிமுகமானார் அப்படின்னாங்க. அவர் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னாங்க. ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் வந்து அவர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. அந்த பையனை கூட்டி வந்து கமல்ஹாசன்கிட்ட அறிமுகப்படுத்தி ஒரு போன ஒரு இரண்டு மூணு பொங்கல் மூணு டயத்தில் நினைக்கிறேன், அந்த லண்டன் பையனுக்கு வேட்டி சட்டையெல்லாம் கட்டி விட்டு பொங்கல் எதுவும் அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கி அது நடந்தது. அப்புறம் அந்த பையன் நல்ல ரிலேஷன்ஷிப்பு பிரேக்கப் ஆயிடுச்சு. அது லவ் பிரேக்கப்பாக ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்பான்றது அது அவன் நம்ம நமக்கு தெரியாது. Relationship breakup. அதன் பிறகு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தாங்க. அதன் பிறகு பம்பாயை சேர்ந்த ஒரு பையன் சாந்தனு ஹசாரிகான்னு ஒரு பையன், அவர் ஸ்டுடியோ இந்த ரெக்கார்டிங் அது தேட்டர் ஆர்டிஸ்ட்டு அப்படி இப்படின்ற வகையில் அவன் கூட கொஞ்சம் நெருக்கமாக இப்போ வரைக்கும் அந்த பையன்தான் வந்து அவங்களோட அந்த அந்த பையன் கூட இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ சமீபமாக கொஞ்ச நாளாக அந்த ரிலேஷன்ஷிப் வீடியோஸ்லாம் வந்துட்டு ஸ்ருதிஹாசனும் போடுறதில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க.
ஆமாம், போகிற
அதனால தான் இங்கே சர்ச்சையே எழுந்திருக்கு. தொடர்ந்து போட்டுட்டு இருந்தவங்க திடீர்னு அதை நிறுத்திட்டாங்க. இந்த பக்கம் லோகேஷ் கனகராஜோட நெருக்கமும் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த சர்ச்சையே வந்து வருது.
இல்லை, இடையில என்னென்னா ஸ்ருதிஹாசனே வந்து இடையில ஒரு ஆறு ஏழு மாதம் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னால் ஸ்ருதிஹாசனே சொன்ன ஒரு விஷயந்தான். அதாவது என்னென்னா, அதிகமான மன அழுத்தத்துக்கு ஆளான நான், அதற்கு சில நான் எனக்கு நானே வந்து தேடிக்கிட்ட சில தீய பழக்கங்கள் வந்து அதனால் வந்து என்னுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு நான் தனிமை நானாக எனக்கு நானே நான் தனிமை விரும்பக்கூடிய சூழலாகி அந்த மன அழுத்தம்ன்றது ஒரு கட்டத்தில் என்னை வந்து வேறு வேறு விபரீத முடிவுகள்லாம் எடுக்க தூணுச்சு தூண்டுச்சு அப்படின்றதெல்லாம் வந்து ஸ்ருதிஹாசனே பதிவு பண்ணியிருக்கார். இது வந்து நம்ம சொல்லலை, ஸ்ருதிஹாசனே சொன்னதுதான். அப்போது அந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னால் இருந்த ஸ்ருதிஹாசன் அந்த மன மன அழுத்தம், அவர் அவருக்கு அவரை தேடிக்கிட்ட அந்த தீய பழக்கங்கள் இதெல்லாம் வந்து ஆக்கிரமிக்கும் போது அப்போ நீங்கள் வந்து இந்த சாந்தனு ஹசாரிகான்ற பையன் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் இந்த பிரச்சனை இருக்கும்போது அதை நீங்கள் அதுக்கு மேலே ஒரு நாட்டம் வராது இல்லையா? அப்போ அதனால் அதை கூட தவிர்த்துருக்கலாம். அதை வந்து நம்ம அது ஒரு பெரிய குற்றம்னு நம்ம அது ஒரு பெரிய நம்ம அதை சொல்ல முடியாது. என்னன்னா அவங்களுக்கு எப்படி வந்து அதான் மன அழுத்தம் இதெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் மீறி இதில் விடுபட்டு வந்து சரி நல்ல ஒரு இசை பயண இசை ப அந்த பாதையில் வந்து நம்ம பயணம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுத்து வந்துட்டாங்க. ரைட், அதெல்லாம் ஒன்றும் நம்ம வந்து ஆட்சேபிக்கல, நமக்கு அதில் எந்த வருமானம் கிடையாது. என்னென்னா உங்களுக்கு ஒரு நாலு பேர் நாராசமாக பேசக்கூடிய அளவுக்கு வந்து இது ஒரு ரொம்ப கீழ்த்தரமான ஒரு விஷயமா போச்சோ அப்படின்றதான் நமக்கு பெரிய கவலை கவலை. ஏன்னா உலகநாயகன் அப்படின்ற ஒரு கலைஞானி கமலஹாசன் அப்படின்னா அது அவருக்குன்னு ஒரு நம்ம மேலே நமக்கு வந்து அவர் மேலே ஒரு பெரிய மிகப்பெரிய மரியாதை மரியாதையும் உண்டு, அபிமானம் உண்டு. அவர் ஒரு சகலகலா வல்லவன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய வாழ்க்கை பயணமும் இந்த மாதிரி பெ பெண்கள் விஷயத்தில் அப்பப்போ அவர் வந்து அவருக்கு சில சரிவுகளையும் சில கெட்ட பேர்களையும் வந்து அப்பப்போ உருவாக்கும். இந்த நாற்பது வருடங்களில் ஒரு நாலு பெண்கள் வாழ்க்கை வந்து அவர் நாலு பெண்கள் வாழ்க்கையில் அவரும் குறுக்கிட்டிருக்காரு, நாலு பெண்கள் அவரோட வாழ்க்கையிலையும் வந்து வந்து போயிருக்காங்க. ரைட்டுங்களா? அது மாதிரி இது ஒரு வகையான மலிவான விளம்பரம்ன்றதான் என்னுடைய இது. மற்றபடி நம்ம வந்து இது அவருடைய வாழ்க்கை முறைக்குள்ளே அவருடைய வாழ்க்கை இதில் வந்து நம்ம வந்துக்கிட்டு இது இது சரியா அது தப்புன்னு நம்ம வந்து வெளியிலேருந்து அதை சொல்லக்கூடாது. இதுதான் வந்து ஸ்ருதிஹாசனுடைய. இப்போ நேற்று கூட நேற்று அந்த ப்ரெஸ் இது சம்மந்தமாக வந்து ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லியிருக்குது. அது வந்து லோகேஷ் கனகராஜும் வந்து அதை ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டார்னா நான் சொல்கிறது வந்து தப்பாக நினச்சிடாதீங்க நீங்கள் வாட்டில். அதாவது ராஜகமல் ஃபிலிம்ஸுக்கு நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரைட்டுங்களா? எனக்கு வந்து கமலஹாசன் தான் என்னுடைய ஆதர்ச நாயகன்.
குரு மாதிரி.
நான் அவர் சின்ன வயசுலேருந்து அவருடைய அவரை வந்து அணு அணுவாக ரசித்தவன். அதனால் விக்ரம் படத்தை பண்ண பண்ணும்போது நான் ஒரு அவர் ஒரு ரசிகனாக பண்ணினேன். அவர் நிறையா மேடைகள்லேயும் நிறையா பொது வழிகளில் சோசியல் மீடியாக்கள்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
இப்போ ராஜகமல் ஃபிலிம்ஸுக்கு அவரே சொன்னதான் ரெண்டு படத்துக்கு மூணு படத்துக்கு நான் அட்வான்ஸில் வாங்கிட்டேன். நான் அந்த நன்றி கடனுக்காக தான் நான் வந்து ஸ்ருதிஹாசனுக்கு நான் இந்த inimel ஆல்பத்துக்கு நான் நடிக்க சம்மதித்தேன்.
ம்.
இது முழுக்க முழுக்க வந்து ஸ்ருதிஹாசனுடைய திட்டமிடப்பட்ட முடிவு தான். அந்த முடிவை செயல்படுத்துறதுக்கு நான் பக்கபலமாக இருந்திருக்கிறேன். இதில் வந்து காட்சி ரீதியாக அவங்களோட நெருக்கமாக இருக்கேன். அதை வச்சு நிறையா வந்து இப்போ என்னென்னா அவங்களுக்கு இந்த வடிவேலு இந்த இன்னொரு ப ஒருத்தர் ஒரு சீன் ஒன்று இருக்கும், அதெல்லாம் வந்து மீம்ஸுகளில் போட்டு கமலஹாசனை கமலஹாசனை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி அது ரொம்ப ஆபாசமாக சித்தரித்து இது பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
நமக்கு என்னென்னா இது வந்து இப்போ நீங்கள் வெறும் ஸ்ருதிஹாசன் ஒரு இசை, ஸ்ருதிஹாசனுடைய பாடல், ஸ்ருதிஹாசன் மேற்பார்வையில் ஒரு இயக்க இயக்குனர், ஒரு சாதாரண ஒரு நடிகர், இப்படி க போயிருந்தால் நீங்கள் வந்து இதை யாரும் இப்போ நீங்களும் கேட்க போகிறதில்ல, நானும் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க போகிறதில்ல. இதில் என்ன தயாரித்தது ராஜகமல் ஃபிலிம்ஸ் பேனர், ஒரு சினிமாவுக்கு உண்டான எல்லா அமைப்புகளும் அந்த அந்த நாலு நிமிடங்களுக்கு வந்து ராஜகமல் ஃபிலிம்ஸ் வழங்கும் அப்படின்னு ஒரு இது தயாரிப்பு ராஜகமல் கமல்ஹாசன் மகேந்திரன், அப்போ இன்ட்ரடியூசிங் லோகேஷ் கனகராஜ், இப்படியெல்லாம் ஒரு பூஸ்டப்பும் ஒரு ஃபோக்கஸ் வரும்போது, ஃபோக்கஸ் கிடைக்கும்போது நீங்கள் மற்ற எதிர்விளைவுகள் வந்து சில எதிர்மறை கருத்துகள், சில ஆபாச கருத்துக்கள் அது வந்து தானாக வந்து வரத்தான் செய்யும்.
ம். லோகேஷ்.
அதை வந்து நீங்கள் அதை மறுக்கவும் முடியாது, அதை தட்டி கழிக்கவும் முடியாது. இது ஒரு வகையான ஒரு விளம்பரம் தான். இது இதில் ஒரு வருமானம் தானே உங்களுக்கு.
இல்லை சார், எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஸ்ருதிஹாசனோட வாழ்க்கை முறை அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்க்குறாங்கன்னா ஓகே, கமலஹாசனோட வாழ்க்கை முறை அப்படி இருக்கு. ஆனால் லோகேஷ் கனகராஜை பார்க்கும்போது அவர் ஏற்கனவே திருமணமானவர், ரெண்டு குழந்தைகள் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் பேட்டியில கூட அவரோட குடும்பத்தை பற்றி, அவரோட பர்சனல் லைஃப்பை பற்றி எதுவுமே ஷேர் பண்ணல. அவ்வளோ ஒரு ப்ரைவேசி பார்க்குற ஒரு மனுஷன். அப்படி இருக்கும்போது அவரை இதில் சேர்த்து வச்சு பேசுறது எந்த அளவுக்கு நியாயம்னு நினைக்கிறேன்?
என்னன்னா உங்களுக்கு ஒரு குடும்பத்து அவர் ஒரு குடும்பஸ்தன், அவருக்கு அவர் மனைவியில் ஒரு பெற்றோர்கள், அவருடைய உறவினர்கள், சரிங்களா? அவங்க அவங்களுக்கு உண்டான ஒரு கனவுகள் விஷயங்கள்லாம் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த விஷயத்தை வந்து இந்த அளவுக்கு சர்ச்சை ஆக்கணும்னு நினச்சி அவரே பண்ணாரா, இல்லை சர்ச்சை ஆகணும்னு வந்து கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி பண்ணாரான்றது நமக்கு என்ன தெரியும். அது உங்கள் குடும்பத்தார்களுடைய மனநிலையை பொறுத்தானே இருக்குது. அப்போ அதை அவருடைய மனைவி ரைட்டு ஓகே, ச சகஜம்தான் அதெல்லாம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ அவர் நீங்கள் முதல் கேள்வி கூட சொன்னீங்க, ஐபிஎல் மேட்ச் பார்க்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது இல்லைங்க. அது எப்படி தப்பாகும்?
இல்ல, இப்படி ஒரு சர்ச்சை பரவிக்கிட்டு இருக்கும்போது இவங்க போறதுங்க இது இன்னும் பூஸ்ட் பண்ணி விடுற மாதிரி தானே
அதை பூஸ்ட், இது ஒரு வகையான பூஸ்ட் பூஸ்டப் தானே.
ப்ரொமோஷன்றீங்களா?
இது ஒரு வகையான, அதாவது அந்த வீடியோவுக்கு பூஸ்டப் தான். வீடியோவுக்கு பூஸ்டப்பு நான் சொன்ன அதை கொஞ்சம் கொஞ்சம் தரம் குறைவான விளம்பர யுக்தி அது, அவ்வளோதான். இந்த யுக்தி வந்து ஜெயிச்சிருக்கு, அவங்களுக்கு ஜெயிச்சிருக்கு. நம்ம அதை தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நானும் அதை பேசுகிறோம்ல, பேச வைக்கிறாங்கல்ல, அதுதானே தம்பி உங்களுக்கு ஒரு சினிமாவினுடைய வியாபார தந்திரம்ன்றது அதான். ஒவ்வொரு இப்போ நாலு நிமிடம் அப்படி நாலு நிமிடம் நாற்பத்தி ரெண்டு வினாடி அப்படிங்கிறது இன்றைக்கி கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி இருபத்தி நாலு இரு இருபத்தஞ்சி மணி நேரத்தில் போயிருக்கும்ல, இருபத்தஞ்சி லட்சத்துக்கிட்ட போயிருக்கு அப்படின்னு வியூஸ் இப்போ பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பதினஞ்சு லட்சம் பார்த்தாங்கன்னா, இருபத்தஞ்சி லட்சம் பார்த்தாங்கன்னா எல்லோரும் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. தேர்தல் நேரத்தில் இது ஒரு வகையான ஒரு இப்போ இதுதானே அவங்க மக்களுக்கு வந்து தேர்தல் அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அங்கே பேசுகிறது இங்கே பேசுகிறது அது ஒரு டைம் பாஸு. அப்புறம் இது ஒரு டைம் பாஸு. எல்லாம் வெயில் தானே, நல்லா வெயில் உச்சத்தில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு குழு குழு கிளு கிளு அந்த மாதிரி விஷயங்களும் கடந்து போயிட்டோம்னா நமக்கும் கொஞ்சம் பாடி ஹெல்த்தாக இருக்கும்ல. அதுக்காகத்தான், வேறு ஒன்றும் இருக்குது.
ஓகே சார், கண்டிப்பா தொடர்ந்து பேசுவோம். பல கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.